ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். எண்ணூற்றி நான்காவது நாமாவளி lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். புஷ்கரா அப்படின்னு
புஷ்கரா புஷ்கரேக்ஷணா.
புஷ்பம் அப்படிங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கோம். அது ஒரு வினைச்சொல், அப்படிதானே? புஷ்பம் மலர்வதனாலே மலர், மொட்டா இருக்குது, அந்த மொட்டு மலருகிற செயல் அப்படி விரிந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயனார் கோயிலில் ஐயனாருடைய, அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஐயனார் கோயில்களில் பூரணா புஷ்கலா அப்படின்னு சாஸ்தாவினுடைய இரு மனைவியர், அதுக்கு பேர் பேர் பூரணா, அது புஷ்கலா அப்படின்னு. இந்த அதுலேயும் இந்த புஷ் அப்படிங்கிற சப்தம் இருக்குது. கோயில்களில் இருக்கக்கூடிய தீர்த்தம், அதுக்கு புஷ்கரணின்னு பேர். அமிர்த புஷ்கரணி அப்படின்னு திருக்கடையூர் தீர்த்தத்துக்கு பேர். புஷ்கரம்னா ஜலஸ்வரூபத்தில் இருந்து அம்பாள் அனுகிரகம் பண்ணுறான்னு அர்த்தம். புஷ்கரம் அப்படின்னா நிறைவு, ஆனந்தம், அந்த பண்புக்கு புஷ்கரான்னு பேர். இப்போ ஒரு குளம் தண்ணி இல்லாமல் இருக்குது, அதில் தண்ணியை விட்டு முழுக்க நிறைக்கிறோம். அப்படி நிறைவுபடுத்துவதனாலே அதுக்கு புஷ்கரம்னு பேர். நம்மளுடைய மனமானது எந்த சூழ்நிலையிலையும் நிறைவை பெறுவது இல்லை. ஒரு உதாரணம் பாருங்க, நம்ம சாப்பிட்றோம், ஒரு அளவுக்கு மேலே என்ன தான் அறுசுவை உணவாக இருந்தாலும் சாப்பிட முடியாது, போருங்கிற ஒரு நிலைமை வரும். அதுதான் நிறைவு, பூரண நிறைவு. அது மாதிரி மனதுக்கு ஒரு திருப்தி, பாடா எல்லா விஷயமும் முடிஞ்சிருத்து அப்படின்னு மனது ஒரு அமைதியை அடையவே அடையாது. குழந்தைதான் தன்னிறைவை பெறும்.
ஞானி தன்னிறைவை பெறுவான். உலகில் இருக்கக்கூடிய அனைவருமே அந்த தன்னிறைவுங்கிற பண்பு வரவே வராது. ஏன்னா எண்டே இருக்கும், இழுத்துட்டே போயிட்டே இருக்கும். இது இருந்தால் தேவலாம், அது இருந்தால் தேவலாம், அது இருந்தால் தேவலாம்னு எந்த ஒன்றிலும் ஒரு சின்ன குறை இருக்கும். ஒரு நிறைவை நாம் எதிர்பார்த்து கொண்டே இருப்போம். காரணம் என்ன அப்படின்னா, ஞானம்னு ஒன்று உள்ளத்தில் தோன்றாதவரை நிறைவுங்கிற பண்பு வரவே வராது. ஞானம்ங்கிற ஒரு பண்பு உள்ளத்தில் தோன்றாதவரை ஆனந்தம் அப்படிங்கிற ஒரு பண்பு வரவே வராது. அப்போ இந்த ஞானம் அடிப்படையாக இருக்கிறது இந்த ஆனந்தத்துக்கும் நிறைவுக்கும். புஷ்கரம்னா ஆனந்தத்தை தருபவள், நிறைவை தருபவள்னு அர்த்தம். இந்த ஞானத்தை நமக்கு வழங்கக்கூடிய அற்புதமான நாமாவளி. ஞானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அறிவிலிருந்து முற்றிலும் வேறானது. ஞானம்ங்கிறது முழுவதும் முழுவதுமான ஒரு அமைதித்தன்மை, முழுவதும் முழுவதுமான ஒரு தெளிவுத்தன்மை, முழுவதும் முழுவதுமான ஒரு தேவையற்ற தன்மை. தேவையே இருக்காது. ஞானம் இருக்கிறவாளுக்கு எந்த தேவையுமே இருக்காது. ஞானம்ங்கிறது ஒரு தனி சிறப்பு பண்பு. அது அம்பாளுடைய அனுகிரகத்தினால மனுஷாளுக்கு கிடைக்கிறது. அப்படி கிடைச்சிருத்தோன்னா அவள் அதை தவிர வேறு எதையுமே விரும்புறதில்லை. ஞானியர்கள் எந்த ஒரு பொருளின் மீதும் பற்று வைப்பதில்லை, இறைவியின் திருவடியை தவிர. ஒரு உயர்ந்த பொருளை நாம் ருசித்து விட்டோம், ஒரு உயர்ந்த அனுபவத்தை பெற்றுவிட்டோம் அப்படின்னா அதை விட்டுட்டு தாழ்வான நிலைக்கு வரத்துக்கு யாருக்குமே மனசு வராது. உயர்ந்த பொருள்களை, தரத்தோடு உள்ள பொருள்களை நாம் அனுபவித்து விட்டோம் என்றால் அதை விட நாம் குறைய மாட்டோம். அந்த மாதிரி இந்த இடத்துல புஷ்கரா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா முழுவதுமான நிறைவு பண்பு. எனக்கு போதும், நான் இனிமேல் யாரிடத்திலும் எதையும் பெற்றுக்கொள்வதில்லை, அபரிக்கிரகம்னு சொல்லுவா. அது அம்பாள் உபாசனையினால் வருது. அம்பாளே கொடுத்து நாம் எடுத்துட்டா மாத்திரம்தான் சௌக்கியம், மற்றபடி உலகியல் நன்மைகளை ஏற்பதில்லை அப்படின்னே இருப்பாள். அந்த காலத்தில் ஸ்ரீவித்யா உபாசகாலாம் அப்படி இருந்திருக்கா, இப்போவும் இருக்கா. நம்ம கண்ணுக்கு அந்த அளவுக்கு அதை தெரிஞ்சு போய் அந்த பண்பை அனுபவிக்க முடியறதில்லை. எதிர்காலத்தையெல்லாம் அவள் சொல்லுவாள், கடந்த காலத்தில் என்ன நடந்ததுன்னு சொல்லுவாள். தான் தெளிவாக இருப்பாள்.
அந்த மாதிரி ஒரு பூரணத்தன்மை, ஒரு ஞானத்தன்மையைத்தான் புஷ்கரம்னு சொல்கிறோம். ஆகமங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னா, தீர்த்தத்தில் இந்த புஷ்கரா அப்படிங்கிற தேவியை ஆவாகனம் பண்ண சொல்கிறது. அப்படி ஒரு சமயமே இருந்திருக்கு. நதியை, புஷ்கரம்னா நதி, தீர்த்தம், ஏன்னா நிறைவு. அந்த நதிங்கிறது ஒரு பள்ளம், அந்த பள்ளத்தில் தண்ணி போகிறது. குளம்ங்கிறது ஒரு பள்ளம், அந்த பள்ளத்தில் தண்ணி நிறைவு, நிறைக்கப்படுவதனால அதுக்கு பேர் புஷ்கர அப்படிங்கிற பேர். அப்போ முழு நிறைவை தோற்றுவிக்கணுங்கிறதுனால நதியே கடவுளாக கும்பிட்டுருக்கா. நதி தேவதான்னு பேர். சப்த நதியும் கும்பிட்டுருக்கா. அந்த சப்த நதியினுடைய வழிபாட்டு கடவுளோட பேர் தான் புஷ்கரான்னு பேர். இந்த ஆடி பெருக்கு அப்படின்னு இந்த மாதம் வருதே, அந்த பெருக்கு வரும்பொழுது அந்த நிறைவு, அது வரைக்கும் அந்த நதியில் தண்ணி பூரணமாக வராது, அப்படி நிறைஞ்சு வரும். அப்படி நிறைந்து வருகிற அந்த பண்பை தான் புஷ்கரம்னு சொல்கிறோம். அந்த நிறைவு பண்பு அனைவருக்கும் நன்மையை செய்யும், நிலத்துக்கு வளத்தை தரும், நமக்கு மகிழ்ச்சியை தரும். அதனால் அம்பாளை வந்து நிறைவு பொருளாக நினச்சி நாம் வணங்குறோம் புஷ்கரான்னு. சில கோயில்களில் தீர்த்தம், காமாக்கியா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் நம்ம மூலஸ்தானத்தில் இருக்க மாதிரி விக்கிரகமெல்லாம் இல்லை, ஜலம்தான் இருக்குது உள்ள. புஷ்கரணி அந்த இடம், கோயிலெலாம் பிரமாதமாக கட்டியிருக்கா, ஆனால் அது உள்ள ஜலம்தான் இருக்குது. அந்த புஷ்கரான்னு பேர் அந்த இடத்துக்கு. புஷ்கரம்னு கோயிலுக்கே புஷ்கரம்னு பேர். இறைவை இறைத்தன்மையை தாங்கி நிற்கின்ற இடத்திற்கு புஷ்கரம் என்று பெயர். பல்வேறு பொருள்களிலே இந்த புஷ்கர என்ற பொருள் சப்தம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஒரு மொட்டு மலர்வதை போன்றது ஞானம். எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா அதில் எந்த செயலும் இல்லாமல் போகிறதில்ல. ஒரு உதாரணம் பாருங்க, தாமரை இருக்குது, தாமரை மொட்டாக இருக்குது. அது எப்போ புஷ்கரமாகும் மலரும் அப்படின்னா சூரியன் வந்தால் மலரும். அப்படி சூரியன் இல்லாமல் அந்த தாமரை மலராது. சூரியன் வந்துட்டால் எல்லா தாமரையும் மலராது. மொட்டாக இருக்கக்கூடிய தாமரை ரொம்ப மொட்டாக இருக்கிறது அப்படியே தான் இருக்கும், ரெண்டு நாள் கழிச்சு தான் அது மலரும். அப்போ இந்த சூரியன் இல்லாமலும் அது மலராது, சூரியன் இருக்கும் பட்சத்திலும் அது முட்டாவே இருக்கும். அப்போ இரண்டுக்கும் ஒரு இணைவு இருக்குது. நிறைவு செய்யக்கூடிய பொருள், நிறைவை பெறுகிற பொருள். சூரிய ஒளியும் வேணும் தாமரை மலர்றதுக்கு, அதே சமயத்தில் அதுக்கு ஒரு பக்குவமும் வேணும். அந்த மலருக்கு ஒரு பக்குவம், அந்த பக்குவத்தையும் புஷ்கரம் அப்படின்னு சொல்கிறது. அதனால தான் இந்த திரண்ட பொண்ணுன்னு சொல்கிற அளவு இல்லையோ, பெண்கள் பூ பெய்துதல், அதுக்கே புஷ்கரா. அவள் வந்து தாய்மை அடைவதற்கான பக்குவத்தை பெற்றுவிட்டாள் அப்படின்னு அர்த்தம். புஷ்கரகானா ஒரு பக்குவம்.
பல்வேறு கலை சொற்கள், சாத்திர கலை சொற்களை சுருக்கி இந்த நாமாவளி பேசுகிறது. புஷ்கரா அப்படின்னு பொதுவாக தன்னிறைவை தரக்கூடியவர். அப்போ ஜலத்திலே அம்பாளை கும்பிட்டுருக்கா. அதே மாதிரி பூ பெய்திய உடனே அந்த பெண்ணையே ஒரு கடவுளாக நினைத்து வணங்கிய ஒரு சமுதாயம் இருக்கிறது. அந்த சமுதாயம் இப்போ இருக்கா இல்லையாங்கிறத விட அந்த மாதிரி ஒரு பழக்கம் இருந்திருக்கு. பூ பெய்திய பெண்ணாக அம்பாள் ஆசீர்வாதம் பண்ணுவாள். அதுக்கு ஒரு சில சடங்கெல்லாம் வச்சுருக்கா. அந்த சடங்கெல்லாம் பெண்கள் தான் செய்வாங்க. அதை எல்லாத்தையும் செஞ்சு அந்த பெண்ணிடத்து அந்த பெண் வாக்குலேருந்து என்ன வருதுன்னு பார்த்து அது பலிக்குமா. அந்த மாதிரி ஒரு தேவதை வழிபாட்டு முறை ரொம்ப காலங்களுக்கு முன்னாடி இருந்திருக்கு. பெண்களையே கடவுளாக வணங்குகிற ஒரு பண்பு, ஒரு சிறப்பு பண்பு. அந்த தேவதைக்கு பேர் புஷ்கரா. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த தேவதை புஷ்கரான்னு ஒரு தேவதை, அப்படி ஒரு மரபு, ஒரு சடங்குல ஒரு தேவதை. இப்போ இப்போ ஆயுஷ் ஹோமம் பண்ணுறோம், மிருத்யுஞ்சயர்னு ஒரு தேவதை, அந்த தேவதையை ஆவாகனம் பண்ணுறோம். அந்த மாதிரி பெண்களையே கடவுளாக வழிபடுகிற புஷ்கரான்னு ஒரு தேவதை, அது ஒரு வழிபாட்டு முறை. அந்த வழிபாட்டு முறை இப்போ இல்லை, இருந்ததுன்னு சொல்கிறா வரலாற்றுகளில். இதெல்லாம் சரிதான், புஷ்கரா அப்படின்னு நான் சொல்கிறேன், எனக்கு என்ன பலன் அப்படி சொல்கிறதுனால, இந்த நாமாவளியை தொடர்ந்து சொல்கிறதுனால அப்படின்னு சொன்னால் தன்னிறைவு ஏற்படும், மனது போருங்கிற எண்ணம் வரும். அதே மாதிரி இந்த நாமாவளிலேருந்து புத்தி சுவாதீனம் இல்லாமல் சில குழந்தைகள் வளர்ச்சி இல்லாமல் இருக்கும் இல்லையா, புத்தி வளர்ச்சி இல்லாமல் மனநிலை கோளாறுடைய குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்காக யார் இந்த நாமாவளி வேணாம்னு சொல்லலாம். அந்த குழந்தைகளுக்காக அடுத்தவா சொல்லலாம். சொன்னால் இது வந்து காளிக்கு உரிய நாமாவளி. அந்த காளியை போய் ஆராதனை பண்ணணும். இரவு நேரத்தில் அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவ அங்கே தங்கணும். இந்த நாமாவளியை தொடர்ந்து ஜபம் பண்ணணும். அப்படி பண்ணினால் அந்த தெளிவு வரும், புத்தி சுவாதீனம் வரும். அற்புதமான மருத்துவ குணமுடைய நாமாவளி சொல்லி மன அமைதியை தரக்கூடிய நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.